புதுசா மளிகை கடை ஆரம்பிக்கிறதுல பழனிக்கு சுத்தமா விருப்பமே இல்லாம இருந்தாலும் தன்னோட அண்ணங்க கட்டாயப்படுத்துறதுனால இங்கிட்டு சூன்யா வற்புறுத்துறதுனால வேற வழியே இல்லாம பழனி வந்து கடை வைக்கிறதுக்கு சம்மதம் சொல்லியிருந்தாரு. அந்த கடைக்கு நான் போகணும்னா கண்டிப்பா கடை திறப்பு விழாக்கு இந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த முத்துவேல் கையாலேயே கதிராஜி கையில வந்து பத்திரிகையை கொடுத்து கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரையும் வர சொன்னது. உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பழனிக்குன்னு இப்ப சொந்தமா கடை வரப்போகுது. இதுக்கு மேல பழனி இந்த கடைக்கெல்லாம் வரமாட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே தங்கமயில்னால அது எதையுமே சுத்தமா தாங்கிக்கவே முடியல. பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே இப்ப லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க. பாண்டியன் பார்த்து பார்த்து அவரோட பசங்க எல்லாத்துக்குமே செட்டில் பண்ணி விட்டாரு. செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துட்டாரு. கதிருக்கு ஆசைப்பட்டபடி டிராவல்ஸ் வச்சு கொடுத்துட்டாரு. இருந்த சொத்தெல்லாம் வித்து மத்த பசங்களுக்கு எல்லாமே செஞ்சுட்டாரு. இப்ப பாண்டியன் வீட்டுல எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த பழனி மட்டும்தான். இப்ப பழனிக்கு தேடி பிடிச்சு பழனியோட அன்னைக்கெல்லாம் சேர்ந்து சொந்தமா வந்து மளிகை கடையும் வச்சு கொடுத்துட்டாங்க. வீட்டுல மீனா, ராஜி, சுகன்யான்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்ப நல்லா சந்தோஷமா தான் இருக்காங்க. நம்மளோட வீட்டுக்காரர் மட்டும் தான் இப்படி இருக்கிறாரு. அவருக்கு என்ன வேணுங்கிறத அவரும் கேட்டுக்க மாட்டாரு. அவருக்காக நம்ம போய் கேட்கலான்னு பார்த்தா நம்மளையுமே பேச விட மாட்டாரு. இப்படியே அவர் அமைதியா போய்கிட்டே இருந்தாருன்னா இருக்கிறது எல்லாத்தையுமே மத்த பசங்களுக்கு செஞ்சுட்டு கடைசியில என்னோட வீட்டுக்காரர் தான் ரோட்ல விடுவாங்க. இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு, இப்பயும் எதுவும் பேசாம நிக்கிறாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேல அந்த ஆதங்கத்தை எல்லாத்தையுமே அப்படியே சரவணன் மேல கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏமாமா பழனி சித்தப்பா கடை வச்சு கொடுத்தத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட ஆசையே வரலையா? உங்களுக்கு அது மாதிரி சொந்தமா கடை வைக்கணும்னு தோணதே கிடையாதா? கதிர் சொந்தமா பிசினஸ் பண்ற அப்படி இல்ல, அது மாதிரி பிசினஸ் பண்ணுங்கிற ஆசை உங்களுக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லையா? செந்தி எல்லாம் பாருங்க கவர்மெண்ட் வேலைக்கு போறாங்க, அது மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசை வந்தது இல்லையா? உங்களுக்கு எப்பயுமே அப்பாக்கு கீழே வேலை பார்க்கறது தான் பிடிக்குமா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இன்னொருத்தவங்க கீழே வேலை பார்த்துட்டு இருக்க போறீங்க? இத்தனை வருஷமா கடையில எடுபடி வேலை பார்த்துட்டு இருந்த பழனி சித்தப்பாவே வந்துட்டு இன்னைக்கு சொந்தமா மளிகை கடை வச்சு உட்கார போறாரு. நீங்க என்னைக்கு மாமா அப்படி சொந்தமா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் போய் ஏற்கனவே கோவத்துல இருக்க சரவணன் கோவத்தை அதிகப்படுத்துற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த வயசு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தங்கமயில் கையில இருந்து எப்படா ஆதார் கார்டு கிடைக்கும்னு சொல்லி சரவணன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த டைம்ல தங்கமயில் வந்துட்டு பழனி எப்படி குத்தி காமிச்சு பேசுற பார்த்ததுமே இன்னுமே கோவமாயிடுறாரு. ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை நீ ஒழுங்கா சரியா, எதுக்கு தேவையில்லாத திருட்டுத்தன வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? உன்னை நான் ஆதார் கார்டு எடுத்து காமிக்கணும்னு சொன்னேன்ல, இன்ன வரைக்கும் நீ என் கையில அது கொடுக்கவே இல்ல. அந்த ஆதார் கார்டு எங்க இருக்கு இப்ப? எனக்கு உடனே வேணும் அப்படின்னு சொல்லி சரவணன் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்குடா அவர்கிட்ட பேச்ச கொடுத்தோம், நம்ம அமைதியா இருந்தா கூட நம்மளை விட்டுருவார் போல அப்படி சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட மாட்டிக்காம அமைதி அங்கிருந்து நழுவிடுறாங்க. கரெக்டா அந்த டயத்துக்கு மாணிக்கமே கடைக்கு வந்துடுறாரு. கடைக்கு வந்ததுமே மாணிக்கம் முத ஆளா பழனியை தான் தேடுறாரு. என்ன மாப்பிள்ள இன்னும் அந்த பழனியை கடையில ஆள காணோம், இவ்வளவு நேரம் ஆயிருச்சு இன்னும் அவன் கடைக்கு வரல. வர வர பழனிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. ஒருத்தர் கிட்ட வேலை பார்க்கணும்னா அவங்க கிட்ட கரெக்டா நேரத்துக்கு வரணுங்கிறதெல்லாம் தெரியாதா? உங்க வீட்டுல பழனிக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டீங்க மாப்பிள்ள. பழனி எல்லாம் கரெக்டா நீங்க கண்டிச்சு வச்சிருந்தீங்கன்னா இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டு இருப்பாப்லையா? கடையில எவ்வளவு வேலை இருக்கு, கஸ்டமர் எவ்வளவு பேர் வந்துகிட்டு இருக்காங்க, ஆர்டர் எவ்வளவு இருக்கும், டெலிவரிக்கு எல்லாம் போகணும்ல, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? இன்னைக்கு சம்மதி வரட்டும், சம்மதி கிட்ட நான் பழனியை பத்தி சொல்ல போறேன், நீங்க எங்க பிரச்சனை தலையிடாதீங்க மாப்பிள்ள அப்படி சொல்லிட்டு மாணிக்கம் கல்லால உட்காந்துட்டு ரொம்ப அதிகாரமா பேசிட்டு இருக்காரு. ஏற்கனவே தங்கமயில் பேச போனதா சுத்தமா தாங்க முடியாத அந்த சரவணன் வந்துட்டு இப்ப மாணிக்கம் மறுபடியும் வந்து பேச இன்னுமே கோவம் அதிகமாகுது. அப்பதான் கரெக்டா வீட்டுக்கு போன தங்கமயிலுமே கடைக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துடுறாங்க.
மாணிக்கம் வந்து பழனியை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே இப்ப தங்கமேலுக்கே பயம் வர ஆரம்பிக்குது. இப்பதான் நம்ம தேவையில்லாம பேசி சரவணன் மாமா கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டோம், தேவையில்லாம இவர் எதுக்கு பழனியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, நம்மளோட பிரச்சனையை தீர்க்க முடியாம இருக்கு, இதுல இவங்க வேற நம்மளுக்கு புதுசா ஒரு பிரச்சனை உருவாக்கி விட்டு இருக்காங்க, தயவுசெய்து கொஞ்ச நேரத்தை அமைதியா இருங்கப்பா, பழனி சித்தப்பா இனிமேல் நம்மளோட கடைக்கெல்லாம் வரமாட்டாரு, அவர் சொந்தமா தொழில் தொடங்கிட்டாரு அப்படி சொன்னதுமே மாணிக்கமே சாக்காயிடுறாரு. பழனினால எப்படி சொந்தமா தொழில் தொடங்க முடியும், பழனி கிட்ட தான் எதுவுமே காசே இல்லையே, சம்மந்தி எதுவும் அவசரப்பட்டு காசு எதுவும் கொடுத்துட்டாரா, இந்த சம்மந்திக்கும் வர வர பொறுப்பு இல்லாம போயிருச்சு, யாரை பார்த்தாலும் இவர் பாட்டு காசு எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு, வீட்டுக்கு மூத்த பையன் என்னோட மாப்பிள்ள இருக்கிறப்ப அவரை விட்டுட்டு எப்படி மத்தவங்களுக்கு அவர் காசு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேல் சொல்ல வரத கூட முழுசா புரிஞ்சுக்காம அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் தங்கமேல் வந்து மாணிக்கத்துக்கிட்ட யாரும் அவருக்கு காசெல்லாம் கொடுக்கல, அவருக்கு அவரோட அன்னைங்கெல்லாம் சேர்ந்து தான் கடை வச்சு கொடுத்துருக்காங்க, பெரிய மளிகை கடையா வச்சு கொடுத்துட்டாங்களாமா, ஏற்கனவே கடையை பார்த்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்களாம். பழனி சித்தப்பா தான் அந்த கடைக்கு போறதுக்கு விருப்பம் இல்லாம இந்த கடையில இத்தனை நாளா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு பழனியோட அம்மாவே வந்துட்டு டைரக்டா அத்தைகிட்டையும் மாமா கிட்டயும் பேசிட்டாங்க. அவங்களுமே வந்துட்டு புது கடை வைக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. இப்பதான் பழனி சித்தப்பா வந்துட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. அவங்க கடை வேலையை அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் அவர் கடைக்கெல்லாம் வரமாட்டாரு, அவரோட வேலையெல்லாம் நம்ம தான் பாக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தங்கமேல் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன தங்கமேல் திடீர்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற, பழனி கடைசி நேரத்துல இப்படி விட்டுட்டு போனா நம்ம என்ன பண்றது, கடையில எல்லாம் இப்ப நிறைய பேர் டெலிவரிக்கெல்லாம் வெளியே போற மாதிரி இருக்கும், கஸ்டமர் வேற நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல பழனியை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டா இப்ப பழனியோட வேலையெல்லாம் யார் பாக்குறது, சரவணன் மாப்பிள்ள ஒரு ஆள்னாலும் அவ்வளவு வேலையும் பார்க்க முடியுமா, சம்மந்தி அவசரப்பட்டு பழனியை கடையை விட்டு நிப்பாட்டிட்டாரு. சம்மந்தி கடைக்கு வரட்டும், நான் மறுபடியும் சம்மந்தி கிட்ட பேசுறேன், கொஞ்ச நாளைக்காவது என்ன பழனி இந்த கடையிலே வேலை பார்க்கட்டும், நம்ம புதுசா ஆள் எடுக்கிற வரைக்கும் பழனி இங்க தான் இருக்கணும், புதுசா வர பசங்க வந்து வேலையை கத்துக்கிற வரைக்கும் பழனி இங்க இருந்து அந்த பையனுக்கு வேலையெல்லாம் கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன அவரோட சொந்த கடைக்கு போய் உட்காரட்டும், பழனி இப்படி பாதியிலே விட்டுட்டு போனா நம்ம எப்படி கடையை நடத்த முடியும், நமக்கெல்லாம் எல்லா வேலையும் தெரியாதுல அப்படி சொல்லி மாணிக்க சமாளிச்சிட்டு இருக்காரு. இப்படி மாணிக்கமும் தங்க மேல மாறி மாறி பேசிட்டு இருக்கிறத பார்த்து டென்ஷன் ஆன சரவணன் வந்துட்டு அப்புறம் எதுக்காக இந்த கடைக்கு ரெண்டு பேரும் கிளம்பி வந்தீங்க, இப்படி சும்மா கல்லால உட்கார்றதுக்கும் சம்பளத்தை வாங்கிட்டு போறதுக்கும் தான் அந்த கடைக்கு வந்தீங்களா, வேலை செய்யணுங்கிற நோக்கமே உங்களுக்கு கிடையாதா, பழனி மாமா இல்லைன்னா என்ன நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் வேலையை பாருங்க, நீங்க வேணுமா குடோனுக்கு லோட இருக்கிறதுக்கு போயிருங்க, தங்கமேல் வேணுமா டெலிவரிக்கு போயிட்டோம், நான் வேணுமா இனிமேல் கடையை பாத்துக்கிறேன், அதான் மூணு பேர் இருக்கோம்ல, மூணு வேலையை பாக்குறதுக்கு போதும், அப்பா வந்தாருன்னா கல்லால உட்காந்துக்குவாரு, அவர் கல்லாவை பாத்துக்குவாரு, இனிமேல் நம்மளே நமக்குள்ள வேலையெல்லாம் பிரிச்சுக்கலாம், ஒரு சிரமமே இருக்காது, பழனி மாமாலாம் இங்க திரும்ப வரணுங்கிற அவசியம் இருக்காது, நம்ம வேலைக்கும் புதுசாலாம் ஆள் எடுக்க தேவையில்ல, கடையில இருக்கிற ஆளுங்க வேலை பார்த்தாலே போதும், கரெக்டா தான் இருக்கும், உங்களால முடிஞ்சா வேலை பாருங்க, உங்களால வேலை செய்ய முடியலன்னா நீங்க வீட்டுக்கு கிளம்பி போயிருங்க, எங்களுக்கு வேலைக்கு வேணுமா நாங்க வேற ஆளுகளை எடுத்துக்கிறோம், கடைக்கு வரவங்க கூட சம்பளத்தை வாங்கிட்டு உருப்படியா வேலையாவது பார்ப்பாங்க, சும்மா கல்லால உட்காரதுக்கு எதுக்கு சம்பளம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாணிக்கத்தை ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி டைரக்டா சரவணன் பேச ஆரம்பிச்சிட்டாரு. கல்லால உட்காந்துக்கிட்டு ரொம்ப அதிகாரமா பேசியிருந்த மாணிக்கம் வந்துட்டு சரவணன் இப்படி பதிலுக்கு பதில் பேசவும் ரொம்ப அவமானப்பட்டு அமைதியா ஓரமா போய் நின்னுட்டு இருக்காரு. இங்க முத்துவேலோட வீட்டுக்கு போற பழனி வந்துட்டு எந்த ஒரு வேலையுமே பார்க்காம ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்காரு. வீட்டுக்கு வர முத்துவேலும் பழனி கிட்ட என்னடாச்சு பழனி ஏன் சோகமா உட்கார்ந்திருக்கிற, எதுவும் பிரச்சனையா சொல்றா, என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, எனக்கு இந்த கடை ஆரம்பிக்கிறதுல சுத்தமா விருப்பமே இல்ல, நீங்க கட்டாயப்படுத்துனீங்க, இன்னொரு பக்கம் சோனியாமே வந்துட்டு கடை ஆரம்பிக்கணும் தான் ரொம்பவே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, உங்க எல்லாரோட விருப்பத்துக்காக தான் நான் சம்மதம் சொன்னேன், இருந்துமே வந்துட்டு எனக்கு புது கடை ஆரம்பிக்கிறதுல சுத்தமா விருப்பமே இல்ல, என்னோட ஆசை எல்லாம் கடைசி வரைக்கும் மச்சானோட கடையில வேலை பார்க்கறது மட்டும்தான், நீங்க திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, என்னால முடியாதுன்னு சொல்ல முடியல, நீங்க ஆசைப்பட்டபடி நான் கடை வச்சுக்கிறேன், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா அந்த கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு இந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே கண்டிப்பா வரணும், அவங்க எல்லாரும் வந்தா தான் நான் கண்டிப்பா சந்தோஷமாவே இருப்பேன், இத்தனை வருஷமா அவங்க வீட்டுல தானே இருந்தேன், அங்க தானே நான் வளர்ந்தேன், அப்படி இருக்கிறப்ப என் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கிறப்ப கண்டிப்பா அந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே என் கூட இருக்கணும், அவங்க எல்லாருமே ஒன்னா வந்து வாழ்த்தினா தான் நானும் கண்டிப்பா சந்தோஷமா இருப்பேன், அதனால நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே ஃபங்க்ஷன் வரைக்கும் நீங்க அலோவ் பண்ணணும், நீங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பழனி சொல்றாரு. அம்மாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கே அவங்க வர விட்டது பெரிய விஷயம். அவங்க அங்க வர விட்டதுக்கே அங்க வந்து என்னெல்லாம் பண்ணாங்க பார்த்தே இல்ல. அப்படி இருக்கிறப்ப உன்னோட கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு எதுக்குடா அவங்கள கூப்பிடணும்? உனக்கு கடை நாங்க சொந்தமா காசு போட்டு வச்சு தரோம், அவங்கள உனக்கு காசு தந்தாங்க. இத்தனை வருஷமா வேலை பார்த்ததுக்கு அந்த பாண்டியன் உனக்கு சம்பளம் கூட கொடுக்கல. அப்படிப்பட்ட பாண்டியன் எதுக்குடா நம்ம கடை ஓப்பனிங் கூப்பிடணும்? நீ ஆசைப்படுறதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. தேவையில்லாம கனவுலாம் கண்டுகிட்டு இருக்காத, அவங்களெல்லாம் கூப்பிட முடியாது. அதே மீறி அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பா கடையை பூட்டிட்டு நானே பிரச்சனை பண்ணுவேன், இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் முத்துவேலுமே வந்து பழனி கிட்ட சோனியா ஆசைப்பட்டுச்சுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம கடை வச்சு கொடுத்துருக்கோம், அதுக்காக நீ சொல்றதெல்லாம் எங்களால கேட்டுட்டு இருக்க முடியாது. உனக்கு கடை வச்சு கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, நாங்க வச்சு கொடுத்துட்டோம். அதை ஒழுங்கா நீ சோனியா சேர்ந்து நடத்துறதுக்கான வழியை மட்டும் பாருங்க. கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காத அப்படி சொல்லி முத்துவேலுமே பழனி கண்டிச்சு வைக்கிறாரு. என்னதான் அவங்க அன்னைக்கு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மிரண்டாலுமே பழனி அதுக்கெல்லாம் சுத்தமா பயப்படுற மாதிரியே தெரியல. நான் என்னோட முடிவை மாத்திக்க மாட்டேன், கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே வந்து தான் தீரணும். அவங்க மட்டும் வரலன்னா நான் அந்த கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு வரவே மாட்டேன், எனக்கு அப்படிப்பட்ட கடையே தேவையில்ல, நான் அந்த கடைக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பழனி முடிவு எடுக்கிறாரு. இப்படி மாறி மாறி பசங்களுக்குள்ள பிரச்சனை வரதை பார்த்ததுமே பாட்டியை டைரக்டா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பழனி கேட்கறதுல எந்த தப்புமே இல்ல. இத்தனை வருஷமா பழனியை பாண்டியன் கோமதி ரெண்டு பேரும் தானே பாத்துக்கிட்டாங்க. என்னதான் பாண்டியன் வீட்டாளுங்க வந்து பழனிக்கு சம்பளம் கொடுக்காம இருந்தாலும் பழனிக்கு பொண்ணு பார்த்ததுல இருந்து அவனுக்கு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க. பழனிக்கு நம்ம எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரியே வந்துட்டு பாண்டியன் வீட்டாளருக்கு பழனியும் முக்கியம். பழனி ஆசைப்படுற மாதிரி அவங்க வீட்டாளுக்கு வரதுல எந்த தப்புமே இல்ல. நீ ஆசைப்பட்டபடியே பாண்டியன் வீட்டாளுகளை கூப்பிட்டுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாட்டியை டைரக்டா வந்து பழனி கிட்ட சொல்லிடுறாங்க. இதே மீறி ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா பழனி எடுக்கிற முடிவு தான் நானும் சொல்றேன். ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த கடையே வேண்டாம், அப்படிப்பட்ட கடையை பழனி நடத்தவே தேவையில்லை அப்படின்னு சொல்லி பாட்டியுமே சொல்லிடுறாங்க. இப்ப பாட்டி பழனி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே முடிவா எடுக்கவும் வேற வழியே இல்லாம முத்துவேல் சக்திவேல் வந்துட்டு பழனியோட முடிவுக்கு சம்மந்தம் சொல்லிடுறாங்க. இங்க முத்துவேல் கூட வெளியே கிளம்புற பழனி வந்துட்டு ஊர்ல இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு இன்விடேஷன் வச்சுட்டு இருக்காங்க. அப்ப கதிரோட ஆபீஸ் கிட்ட போனதுமே பழனி வந்துட்டு முத்துவேல் வண்டி நிப்பாட்ட சொல்றாரு. கூட வானே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கூப்பிட்டு போற பழனி வந்துட்டு டைரக்டா பத்திரிகையை எடுத்து கதிராஜ் கையில கொடுக்க சொல்றாரு. ரொம்பவே தயக்கத்தோட முத்துவேலுமே பத்திரிகை எடுத்து கதிராஜ் கையில கொடுத்துறாரு. நாளைக்கு கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷன் இருக்கு, காலையில ரெண்டு பேரும் மறந்துடாம வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி அவர் ஆசைப்பட்டபடியே கதிராஜுக்கு பத்திரிகை வச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் முத்துவேல் கையால பத்திரிகை வாங்கவும் இங்க ராஜுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த பழனி ஆசைப்பட்டபடியே பழனியோட கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு இந்த பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பழனியோட கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷன் நல்லபடியா நடந்து முடிச்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.